இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, அந்த காலத்திலெல்லாம் அரசர்களும் பேரரசர்களும் மன்னாதி மன்னர்களும் வீட்டு திருமணங்கள் தான் ராஜ உபச்சாரத்தோடு ராஜ விழாக்களோடு விழா நகரமே விழா பூண்டு மகா பிரம்மாண்டம் நடந்து கொண்டு இருக்கும். அதுவும் 7 நாள் 9 நாள் 10 நாள் நடந்துட்டு இருக்கும். ஆனால் பாமர மக்களையும் பாமர ரசிகர்களும் எவ்வளோ நாள் தாண்டா அந்த திருமணம்னு போட்டு கொள்வீங்க? அவங்களோட திருமணம் நிச்சயார்த்தம் பண்ணவங்களுக்கெல்லாம் குழந்தை குட்டி எடுத்து அவன் வளகாப்பு ஃபங்க்ஷன் நடத்திக்கிட்டு இருக்கான், இன்னும் திருமணமாக நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் அம்பானியோட பையனுடைய திருமணம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கின்றது. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வந்து விதவிதமாக நிச்சயார்த்தம், அதுக்கு வந்து ப்ரீ வெட்டிங், அதுக்கப்புறம் வெட்டிங், அதுக்கப்புறம் நிச்சயார்த்தம், அந்த சாந்தி முகூர்த்தம் மட்டும்தான் பாக்கி. எல்லாத்துக்குமே எல்லாரும் வந்து டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடிட்டு போகிறாங்க. இவ்வளோ கூட்டி இவ்வளோ இதெல்லாம் தாண்டி வந்து அந்த 5000 கோடி கடனை, 5000 கோடி செலவை வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ கணக்கில் எழுதிவிட்டார்கள், மொய் கணக்கில் எழுதிவிட்டார்கள். எல்லோருக்கும் வைத்தறிச்ச கொடுமையாக வேறு எல்லா ஜியோ பயனாளர்களும் புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். 100 ரூபா பணத்தை ஏற்றிட்டாங்க, பணத்தை ஏற்றிட்டாங்க. இந்தியாவிலே ஒரு மீமிஸ் கூட ஓடிட்டு இருக்கு. உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு கல்யாணத்துக்கு இந்தியாவே சேர்ந்து 101 ரூபா மொய் வச்ச கதை வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி வீட்டு கல்யாணம் தான். ஏழை மக்களை பற்றி இவர்கள் யோசிப்பதில் 5000 கோடி ஆடம்பர திருமணம் செய்து கொண்டார். அது அவங்களுடைய சுதந்திரம், அவங்க சம்பாதிச்ச வாழ்க்கை. ஆனால் ஒரு கல்யாணத்துக்கு திருஷ்டி அப்படிங்கிறது ஒரு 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 வீட்டு கல்யாணம், ஒரு கிராமத்து கல்யாணம், ஒரு நகரத்தில் கல்யாணம் நடந்தாலே அவ்வளோ பெரிய திருஷ்டி. இவ்வளோ நடிகர்கள் ஆடுகின்றார்கள், இவ்வளோ செலிபிரிட்டிஸ் கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து ஆட்டம் போடுகிறார்கள். உலகத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து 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 நீ பாப்புலராக இருக்கியா வந்து ஒரு டான்ஸை போட்டு போகணும், எல்லோரும் டான்ஸ் ஆடி கொண்டு இருக்கின்றார்கள். அது நம்முடைய சூப்பர் ஸ்டாரும் விதிவிலக்கு இல்லை. சூப்பர் ஸ்டாரை பற்றி ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் இந்த வயசில் போய் அங்கே டான்ஸ் ஆடினதான் ஆச்சரியமாக பார்த்து மீம்ஸ் கண்டென்ட்டாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதாவது ரஜினிக்காக உயிர் கொடுத்தவர் இன்னும் முடியை சீவி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து ஒரு வைரல் கண்டெல்லாம் ரஜினினா வந்து ஓரடி 1000 டன் அடிக்கும், பாட்சானா 10,000 அடி பாயணும், முடியில்லாமல் கல்யாணம் இல்லாமல் வாழ்க்கையே வந்து ரஜினி சரவணன், பாபா சரவணன், பாபா முத்து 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 வீரன், படையப்பா ரஜினிகாந்த், இப்படி பேரெல்லாம் ரஜினிகாந்த் பேரெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கு. எல்லாம் சொட்டை முடி வந்து ரஜினிக்காகவே அழிந்தவர்கள் வீழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அரசியலுக்கு வருவார் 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 என்று சமீபத்தில் பல கட்சி தாம் தமிழருவி மணியன் உட்பட எல்லோரும் ஏமாந்து நிற்கின்ற காலகட்டத்தில் இந்த தமிழ் ரசிகர்கள் ரஜினிகாந்துக்காக உயிர் கொட்டு ஒரு சொட்டு வேர்வைக்காக ஒரு பங்கு தங்க காசு கொடுத்த ஒரு ரசிகனோட கல்யாணத்துக்கு, யாரோடைய கல்யாணத்துக்காக போய் ஒரு வாழ்த்து கையாட்டிட்டு வந்தாலே அவன் பிறவி மூச்சை மடைஞ்சு என் வாழ்க்கையே பெரிய கும்பிடுன்னு சொல்லிட்டு இருக்க சமயத்தில் எந்த ரசிகர் கல்யாணமும் பிறந்தநாள் ஆகட்டும், கல்யாணம் ஆகட்டும், ஃபங்க்ஷன் ஆகட்டும், எந்த ஃபங்க்ஷனுக்கும் வீட்டில் போய் நின்னா கூட வந்து தரிசனம் கொடுக்க முடியாமல் வீட்டில் இருந்துட்டு இல்லைன்னு சொல்கிற ரஜினிகாந்த் போய் இன்னைக்கு வாலண்டரியாக டான்ஸ் ஆட்டம் ஆடி அது பெரிய வைரலாகி இருக்கின்றது. ரஜினிகாந்துக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் ஏதாவது அவருடைய ரசிகர்களுக்கு வாழ்க்கை வந்து எண்டு அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த ஞானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே அவர் அனுபவிக்காத அனுபவங்களே அவரையே நம்பியிருக்கின்ற ரசிகர்களுக்கு ஏதாவது ஒரு ராகவேந்திரா மண்டபத்திற்கு கூட்டி கடைசி காலத்தில் அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு செட்டில் பண்ணியோ ஏதோ ஒரு வாழ்க்கைக்கு வழிவகுக்கலாம். அவர் சம்பாதிக்காத பணம் கிடையாது. அவருடைய ரஜினி ரசிகர்களுடைய எல்லாரும் குடும்பத்தோடு வர சொல்லி அவர்களுக்கு ஒரு பிளெஸிங் முடிச்சு அது ஒரு டான்ஸ் செலிப்ரேஷனாக பண்ணால் கூட இன்னைக்கு கொண்டாட்டமாக இருக்கும். யாருன்னே தெரியாத அம்பானி அவருக்கு என்ன ஃபினான்ஸ் பணம் ஃபினான்ஸ் பண்ணாங்க, என்ன பழக்கம் தானே ஆனந்த் அம்பானிக்கும் ரஜினிக்கு என்ன உறவுன்னு தெரியல, அங்கே போய் டான்ஸ் ஆடிட்டு இருக்கார். அதாவது வந்து நாடக நடிகர்கள் அந்த காலத்தில் வந்து கூத்தாடிகளை கூப்பிட்டு பெரிய பெரிய மன்னர்கள் தான் நாட விடுவார்கள். இந்த நடிகருங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா நடிகர்களையும் கூப்பிட்டு டான்ஸ் ஆட வச்சுட்டு இருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லா பெரிய நடிகர்களும். அதோட மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை தோழர்களுக்கு ஷாருக்கான் உட்பட எல்லோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5 கோடி இதில் வாட்செல்லாம் வாங்கி கொடுக்குறது எல்லாம் சந்தோஷம். ஆனால் திருஷ்டின்னு ஒன்று இருக்குது. அது ஆல்ரெடி ஆனந்த் அம்பானிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குது, உடம்பு குண்டா இருக்குது. கண்டிப்பாக அவரோட குடும்பம் வாழ வேண்டும், உழைத்திருக்கின்றார்கள் பல பேருடைய. இருந்தாலும் இந்த ஜியோ பயனாட்டாளர்களின் விலையை ஏற்றி வைத்தறிச்சலை கொட்டியிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த திருஷ்டியை கழிப்பதற்கு ஆனந்த் அம்பானி குடும்பம் என்ன செய்ய போகின்றது என்பதுதான் என்னுடைய பெரிய கேள்வியாக இருக்கின்றது, என்னுடைய இல்லத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. அவை இன்னும் ஓராண்டு காலம் ஆனந்த் அம்பானி தம்பதியினர் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுத்துக் கொண்டு இதை அவர்கள் குடும்பத்தோட வெல்வீசராக இருக்கின்றேன். என்ன கண்ணடி பட்டாலும் கண்ணடி படலாம். இந்தியாவே வியந்து பார்த்து வைத்தறிச்சல் பட்ட வாழ்த்துனதில் வைத்தறிச்சப்பட்ட ஒரு கல்யாணமாக இருக்கின்றது. அவை ஆனந்த் அம்பானிக்கு வாழ்த்துக்கள். 1 லட்சம் பேர் சொன்னாக்கா 1 கோடி பேர் வைத்தறிச்சல் பட்டிருக்கின்றார்கள். அதற்கு தீர்வை சொல்லி நல்லா இருக்கிறதுக்கு ஆனந்த் அம்பானி அவருடைய மனைவியோடு பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த ஒரு ஆண்டு காலத்துக்கு அவருக்கு பெரிய கண்டம் இருக்கின்றது என்பதையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், திருஷ்டி கண்டம். ஆகவே அவருடைய வாழ்க்கை நலம் பெற வளம் பெற எல்லோரும் பிரார்த்தனை செய்வோம். அவர் குடும்பம் உரிய திருஷ்டி பரிகாரத்தை செய்து உரிய அவர் ஆன்மீகத்தில் தெரிய நாட்டம் உள்ளவர்கள் அவர்கள் நர்மதா நதியெல்லாம் நிறைய வந்து பரிகாரங்கள், நிறைய ஆன்மீக பூஜைகள். இன்னமும் பத்ரிநாத் திறக்கும் போது முதல் நபராக வந்து அந்த அட்சய திருதி அன்றை மறுநாள் திறக்கும்போது பத்ரிநாத்துக்கு பின்னாடியே ரிலையன்ஸோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அம்பானி வந்து ரெண்டே ரெண்டு கோயிலுக்கு தான் திருப்பி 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 போவார். ஒன்று வந்து பாலாஜி, இன்னொரு பத்ரிநாத். அந்த அளவுக்கு கிருஷ்ணனுடைய பக்தர் வந்து அம்பானி. அவர் தெரியாத ஆன்மீகம் கிடையாது. தன்னுடைய மகனை காக்க வேண்டும் என்ற செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கணும். இந்த வீடியோவும் சேவ் பண்ணி வச்சுங்க. இன்னும் ஒரு வருஷத்து காலத்துக்குள்ள அம்பானி குடும்பத்தில் எந்த ஒரு பெரிய ஒரு நெகட்டிவான நிகழ்வும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்கு அந்த பத்ரிநாதன் திருப்பதி பெருமாளுமே அவர் காக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.